யோ, என்னைய முந்தா நாள் உன் சித்தப்பா ஆக்சிடென்ட் ஆகலையா? எப்படி ஆச்சு? யோ, நல்லா இருக்கானா?
ஆமாய்யா, காலில் பெரிய அடி, வண்டியில் வந்திருக்கேன், நாய் குறுக்கா போயிடுச்சு.
உண்மைதாயா, இந்த வாய் இல்லாத ஜீவனால ரோட்டில் எல்லாருக்குமே பிரச்சனையா. டூ வீலரில் நிம்மதியாக ஃபேமிலியோட போக முடியல. குறுக்க முறுக்க வந்து நம்மளை விழுக்க தட்டி விட்டுருது, அது நல்லா போயிடுது. பொதுவாக அந்த கார்த்திகை மார்கழி வந்துட்டாலே இந்த நன்றி உள்ள ஜீவனால பெரிய தொல்லதாயா. ஏமே இது உருவத்தில் வந்தது மாதிரியே இருக்கும். நம்ம தாயா டூ வீலரில் போகும்போது பார்த்து கவனமாக போகணும். அவன் சித்தப்பா ஹாஸ்பிட்டலில் கிடைக்கும், ஏதோ கை கால் உடஞ்சதோட போச்சு. உசுறு இருந்தால் அந்த குடும்பத்தை யாரியா பார்க்குறது? இதுகளுக்கெல்லாம் ரோட்டில் என்னதே வேலை. அங்கே வர பைக்கு பின்னாடி ஓடுறத இப்படி பின்னாடி ஓடி குறுக்க ஓடி விழுக்க தட்டி கை கால் உடைய வச்சு உசுரும் போக வச்சிருது. இவர் எத்தனை திடீர்னு ரோட்டில் வரும் பைக்கு வருது, உள்ளே போகுது. பைக்கு ஸ்லோவாக வர போய் பரவாயில்ல, வேகமாக வந்தால் என்னாகும், கீழே தான் விழுகணும். ஒரு ஆட்டோ வருது, உள்ளே ஓடுது. எத்தனை திடீர்னு வர ரோட்டில். இது ஐயப்பா அநியாயம் பண்ணுது ஐயா. இப்படி குறுக்க மறுக்க போய்தாயா நிறைய வண்டியை கவுத்தி விட்டுருக்கு. இதில் ஆட்டோலாம் எத்தனை கவுந்துருக்கு தெரியுமா? ஐயா அரசாங்கமே, இதில் வண்டியில் ஏற்றிட்டு போய் கூண்டில் அடங்கியா உங்களுக்கு புண்ணியமாக போகும்.
நானும் அப்படிதான் ரெண்டு வருஷம் முன்னாடி பைக்ல போகும்போது அந்த வாயில்லா ஜீவன் குறுக்க வந்து விழுந்து கால் உடைஞ்சு இந்த கால் சரியாவே ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
யோ, நீ மட்டுமா? இந்த மாதிரி எத்தனை பேர் விழுந்திருக்காங்க தெரியுமா?